சிலை வணங்கும் சமூகத்தில் பிறந்தவர் நபி இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள். இப்ராஹிம் நபியின் தந்தை ஆசார். அவரும் ஒரு சிலை வணங்கி சிலைகளை செய்து விற்பவர். இப்ராஹிம் நபிக்கு சிறுவயதிலேயே சிலைகளின் பெயர்களையும் சிலைகளை வடிவமைக்கும் முறைகளையும் கற்றுக் கொடுத்தார். ஆனாலும் இப்ராஹிம் நபி சிறுவயதிலேயே சிந்தனைகளை செலுத்தினார். மனிதன் வடிவமைக்கக்கூடிய இந்த சிலைகள் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? இதை அழைத்தால் அது பதிலளிப்பதில்லையே, இதற்கு உணவு கொடுத்தால் அது சாப்பிடுவதில்லையே, இது போன்ற கேள்விகள் இப்ராஹிம் நபியின் சிந்தனைக்கு வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் இது குறித்து தந்தையிடம் கேட்டார். தந்தையே, நீங்கள் உருவாக்கும் சிலையை கடவுள் என்று சொல்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் தான் கடவுளை படைக்கிறீர்கள். இந்த சிலைகளால் பேசவும் முடியாது, நாம் பேசினால் கேட்கவும் முடியாது. பிறகு எப்படி இதனை கடவுளாக வணங்குவது? இதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு எமது முன்னோர்கள் செய்தார்கள், அதையே நாமும் செய்கிறோம் என்றார் தந்தை. பிறகு அவரின் சமூகத்தாரிடம் கேட்டார்கள். அவர்களும் அதே பதிலைத்தான் சொன்னார்கள். எமது முன்னோர்கள் வணங்கினார்கள், வழிபட்டார்கள், அதையே நாமும் செய்கிறோம் என்றார்கள். கடவுள் பற்றிய தேடல் அதிகரிக்க அந்த காலத்து மக்கள் எதையெல்லாம் கடவுளாக வணங்கி வந்தார்களோ அவை அனைத்தை பற்றியும் அறிந்து கொள்ள விரும்பினாரு இப்ராஹிம் நபி. அப்போதுதான் இருள் சூழ்ந்த இரவில் மின்னிக் கொண்டிருந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டு இது என் இறைவனாக இருக்குமோ என்று தம் மக்களை கேட்க, அது மறையவே மறையக்கூடியது எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்றார். பிறகு சந்திரனை பார்த்து இது என் இறைவனாக இருக்குமோ என்று கேட்டார். அதுவும் மறையவே எனது இறைவன் எனக்கு நேரான வழியை அறிவிக்காவிட்டால் வழி தவறிய மக்களில் நானும் ஒருவனாகி விடுவேன் என்று கூறினார். பின்னர் உதயமான பளிச்சிடும் சூரியனை கண்டு இது மிக பெரிதாக இருக்கிறது, இது என் இறைவனாக இருக்குமா என்று கேட்டார். அதுவும் அஸ்தமமாக. இந்த நட்சத்திரம், சந்திரன், சூரியன் அனைத்தையும் யாரோ ஒருவரின் படைப்பு, அவனின் கட்டளைப்படியே இவைகள் இயங்குகின்றன. ஆகவே இவற்றினை இயக்கக்கூடியவன் தான் எமது இறைவன், நாம் அவனுக்கு எதையும் இணை வைக்க கூடாது என்று மக்களை நோக்கி சொன்னார். ஆனாலும் சிலை வணக்கத்தில் மூழ்கியிருந்த அந்த மக்கள் அதனை கேட்பதாக இல்லை. இப்ராஹிம் நபி அவர்கள் கடவுளை தேடுவதில் இறுதி இலக்கை அடைந்த போது இந்த உலகத்தையும் அதில் உள்ளவற்றையும் படைத்து பரிபாலிப்பவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்று அவர் முடிவுக்கு வந்தார். அல்லாஹுவும் அவரை நபியாக தன்னுடைய தூதராக ஏற்றுக்கொண்டான். அன்றிலிருந்து அறியாமையில் இருந்த தம் மக்களை நேர்வழிப்படுத்த பல முயற்சிகளை எடுத்தார். இதனால் தம் சமூகத்தில் கடும் எதிர்ப்பை சந்தித்தார். ஆனாலும் சோர்ந்து விடவில்லை. ஒருமுறை அந்த ஊரில் திருவிழா வந்தது. ஊருக்கு வெளியே இருக்கும் கடவுளை வணங்க அனைவரும் அங்கே சென்றார்கள். அப்போது இப்ராஹிம் நபி ஊரில் உள்ள கோயிலுக்கு வந்தார். அங்கே இருக்கக்கூடிய பெரிய சிலை ஒன்றை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அனைத்து சிலைகளையும் உடைத்து நொறுக்கினார். பிறகு அந்த பெரிய சிலையின் கையில் கோடரியை மாட்டி வைத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். ஊர் திரும்பிய மக்கள் தமது சிலைகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு ஆத்திரம் அடைந்தார்கள். ஊருக்கு ஆபத்து வரும் என்று பயந்தார்கள். யார் இந்த வேலையை செய்திருப்பார்கள் என்ற போது இப்ராஹிம் தான் இதனை செய்திருப்பார் என்று அவர் மேல் சந்தேகம் கொண்டு அவரை அழைத்து வந்து நீதான் இந்த வேலையை செய்தாயா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் இதை செய்யவில்லை, அதோ பாருங்கள், அந்த பெரிய சிலையின் கையில் தான் கோடரி இருக்கின்றது, அதனிடம் வேணுமானால் கேட்டு பாருங்களேன், யார் உடைத்தார் என்று அது சொல்லும் என்றார். உடனே அந்த மக்கள், சிலைகள் எப்படி பேசும் என்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தினை தான் எதிர்பார்த்து இருந்தார் இப்ராஹிம் நபி. இதனால் எந்த பயனும் இல்லாத, உங்களுக்கு எந்த தீமையும் செய்ய முடியாத, பேச முடியாத, தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியாத இந்த சிலையை ஏன் வணங்குகிறீர்கள்? சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? நம்மை படைத்த அல்லாஹுவை வணங்குங்கள் என்றார். ஆனாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. கோபத்தின் உச்சத்திற்கே போனார்கள். இவர் தம் கடவுளை குறை கூறி கடவுளுக்கு தீமை செய்கிறார், இவரை தீயிலிட்டு எரிக்க வேண்டும் என முடிவு செய்தார்கள். இப்ராஹிம் நபியும் அதனை துணிச்சலாக ஏற்றார்கள். அவர்களின் முடிவுப்படி இப்ராஹிம் நபியை நெருப்பில் எறிய தயாரானார்கள். அப்போது வந்த ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்ராஹிமே, உங்களுக்கு உதவி வேண்டுமா என்று கேட்டார்கள். ஆனால் இப்ராஹிம் நபியோ, எனது இறைவன் போதுமானவன், எனக்கு யாருடைய துணையும் வேண்டாம் என்றார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் நெருப்பில் எரியப்பட்டார்கள். அல்லாஹ்வின் மீது கொண்ட நம்பிக்கையினால் அந்த நெருப்பு அவர்களை எந்த அளவும் சுட்டு எரிக்கவில்லை. அந்த நெருப்பு இப்ராஹிம் நபிக்கு குளிர்ச்சியாகவும் இதமாகவும் இருந்தது. நெருப்பு முழுக்க எரிந்து முடிந்ததும் சிறிய காயம் கூட இல்லாமல் இப்ராஹிம் நபி எழுந்து நடந்து வந்தார்கள். அதனை பார்த்த மக்களுக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆனாலும் இப்ராஹிம் நபி மீது இருந்த கோபம் அப்படியே இருந்தது.